வையக புகழ் சிங்காரியே,
யாருக்கு?
நான் தேவி ருக்மணியும் வந்தேன்.
இந்தாங்க வா.
அரியதினால் நான் தேவி ருக்மணியும் வந்தேன். மாறே துயமா மறைவேவோ துணைவர் அழைத்த செய்தி, நான் துயமா மறைவேவோ துணைவர் அழைத்த செய்தி, துணைவர் அழைத்த செய்தி சொல்லை கேட்டுமே நல்ல மனதுடன், சொல்லை கேட்டுமே நல்ல மனதுடன், சொல்லை கேட்டுமே நல்ல மனதுடன் சந்தடி சத்தம் கைவழித்தானே. யாரெங்கே அரசாங்கத்தில்
வாமா வாமா வாமா, வரவேண்டி வணக்கம் வணக்கம்.
வர வேண்டிய வணக்கம். வணக்கம் தனக்கழகு, வணங்குவோர் யாருக்கும் அழகு.
ம் தாவர்களே, ஆ இது லட்சுமி ஆட்சி முந்தினான சபை, தேவ சபை, இது நடிக சபை, சத்திய ஞான சபை, இது லட்சுமி ஆட்சி முந்தி நாடக சபை.
சபையை பார்த்தாயா? சபையை பார்த்தால் எப்படி தெரிகிறது? ஆமாம், தேவலோகத்தில், தில்லையிலே, வடலூரிலே, இது அப்படி இருந்தாலும் அம்மா வந்திருக்கிறேன்.
ஆமா அம்மா, நாங்க பணக்காரன் வீட்டு பொண்டாட்டி எடுக்கிறப்ப மூளைக்கு மூளை மாட்டி தூங்குத, ஒரு பக்கமா தூங்குதா பாரு, அந்த மூலையும் இந்த மூலையும் ஏதாவது பணக்காரன் வீட்டு பொண்டாட்டுடா.
ஆ ஆ உன் பொண்டாட்டி தான் காதுக்கு வேப்ப குச்சி மூக்கு தொட பூச்சி எடுத்து போட்டிருக்க.
ஏன் தெரியுமா?
ஏன்?
முதல்ல கல்யாணம் மூணு மூணு பேர் நாங்கள் அண்ணன் தம்பி.
ஆ ஆ
இது ஒரு நிறைய தோடு மாட்டுல தொங்கல் நெக்லஸ் அதெல்லாம் போட்டுதா இவனும் அதான் அணி சம்பாதிச்சு சம்பாதிச்சு நம்ம கொடுக்குறோம்.
ஆமா. ஆ
அதை அண்ணன் பொண்டாட்டி எடுத்து போட்டு கொடுத்தானா சண்டை போடுறானு.
ஓ, அண்ணனுக்கு அண்ணன் பொண்டாட்டி எடுத்து போட தொங்குதா?
அது தொங்குது, அண்ணன் அண்ணன் பொண்டாட்டி தொங்குது. ஏன்னா பாடி இது மாட்டணும் தேவையா மாட்ட போடா. அண்ணன் பொண்டாட்டி தொங்குதான், அதுக்குள்ளே தொங்குது.
ஆ, நான் இந்தாயா.
ஆமா வாமா சொல்லுமா, கண்ட கண்ட பசங்கெல்லாம் வந்து வாமா.
ஏய்
ஆ லட்சுமி ராஜ்யமூர்த்தி நாடக சபை. என்னடா இது?
ஏடா பையா, நீ என்னமே சொன்னீங்க, அவங்க வந்துட்டான்.
லட்சுமி ராஜமூர்த்தி நாடக சபைமா? என்னடா இது? பார்வையே சரியில்லை.
சொல்லு.
இல்ல, ஒரு அம்மா வந்திருக்கிறேன்.
ஆ ஆமா ஆ அதான்
நான் எப்பேற்பட்ட ஆளு, எப்படியாப்பட்டவங்க, அதை விட்டுட்டு வர்றவங்க போறவங்கலாம் பேசிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் அதாம்மா உன்னை பார்த்துட்டு என்னம்மா நான் மூளைக்கு மூளை நேராக தூங்குற பாரு, முறுக்கி தூங்குங்க அதுக்கு அதுக்கு தான் பார்க்குறேன்.
ஏ, எல்லாம் செல்வ செருக்குடா.
இதெல்லாமா செல்வ செருக்கா?
ஆமாண்டா, ஆமாண்டா தம்பி,
இதெல்லாம் தங்கமா?
ஆ
ஆமா ஆமா, எல்லாமே சுத்த கோல்டு.
இது கதை தனியா விடிஞ்சா தானே தெரியும்ப்பா. கோல்டு கோல்டு இது கதை தங்கம், விடிஞ்சாலே தெரியும் இது கதை பங்கன்னு.
ஏன் ஏன் நான் என்ன போட்டா?
ரெண்டு கொட்டை தர மாட்டான்டா, பேசி கொட்டுறா.
ஆ
ஆ அம்மா யாரு?
அப்படி இருந்தாலும் அம்மா யாரு, ஊர் என்ன, பேர் என்ன, விளக்கம் ஏதாவது தெரியுமா?
ஆ ஆ என்ன என்ன அம்மா யாரு? எங்க இருந்து வர? ஊரு பேரு யாரை கட்டினே அவனை வச்சுட்டு அவனை எடுத்து போனேன் எனக்கு எத்தனை பிள்ளை காமிச்சா? அந்த சாமிநாடு பஸ் ஸ்டாண்டா, பண்ருட்டி பஸ் ஸ்டாண்டா, உளுந்தூர்பேட்டை பஸ் ஸ்டாண்டா, சித்தாச்சலம் பஸ் ஸ்டாண்டா? போன வருஷம் இந்த வருஷம் ஐநூறு முந்நூறு ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் பாஞ்சாயிரம் வாங்குறியா? உன் ஃபோன் நம்பர் என்ன?
ஐயா மாலு அஞ்சூறு முந்நூறு எண்ணூறு.
ஐநூறு முந்நூறு எண்ணூறு. அவன் மூஞ்ச பாருங்க, அப்படியே சும்மா மாறி போகுது பாருங்க. ஆ
சரி, அம்மாவை பார்த்தா அப்படியா தெரியுது உனக்கு?
எங்க காட்டினே தெரியுது. உங்ககிட்ட பார்த்தாலும் எங்க இருக்கு இடம் பாக்குறதுக்கு?
என்னத்தா
ஏண்டா ஏன்?
அம்மாவுக்கு அந்த மாதிரி தான் இடம். மலைடா, பெரிய மலை. இவங்க இருக்கிற இடம் எங்க இடம் தெரியும்?
என்ன எங்க எங்க காட்டினாங்க தெரியுதுங்க என்னத்தா?
இடம் என் இடத்த பார்த்தா உனக்கு அப்படியே தெரியுதுன்றாங்க.
ஆ
மலைடா இவங்க இருக்கிற இடம். அம்மா இறங்கி இருந்து வரும். உன் ஊர், உன் பேரு என்ன ஊருமா?
என்னுடைய ஊர் என்ன தெரியுமா?
ஆ
சத்தியலோகம் சத்தியலோகம் கைலாயம் வைகுந்தம் என்று சொல்ல ஆரணன் நாரணன் காரணன் அலைமகள் கலைமகள் மலைமகள் திருஷ்டி திதி சங்காரம்.
சத்தியலோகம். ஆ காரணன் மலைமகள்
சொல்றானே சொல்றான் அம்மா தலையில.
ஆட்கள் அழித்தல் படைத்தல் ஆரணன் நாரணன் காரணன்
ஆமா
ஆமா,
அலைமகள் மலைமகள் கலைமகள் பெருமா விஷ்ணு ருத்திரன் வைகுந்தம் சத்தியலோகம் கைலாயம் திருஷ்டி
ஆ ஆ ஆ திதி
திதி சங்காரம்
சமகாலம் தெரியும்.
சமக்காலம் இல்லடா, திதின்னு சொல்லு பார்க்கலாம்.
என்னடா அதை மட்டும் நீ மூணாடி கேக்குறா?
நாய்
மா மேரி இருக்கான், கம்முன்னு இருக்காங்க. இவன் ஏன் இந்த மாதிரி வரான்?
என்ன தேவடா போனா ஒரு நாள் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் கேக்குறா.
இவன் போற மாசத்துல போன தேவடி அம்மா பாத்தீங்களா? ஏன் நீ உன் அம்மா மல்லாட்டு மல்லாட்டு குடிங்க தர மல்லி கிளி பண்ணி கொடுக்குறான்ல.
திதின்னு உன் வாயில வராதா?
வராதுடா, வந்து நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லு பார்க்கலாம்.
அது எத்தனை எழுத்து? ரெண்டு எழுத்து.
நான் ரெண்டே எழுத்தா திதி சொல்றா.
நான் சொல்றது ரெண்டு எழுத்து தான். அதான் நான் சொல்றது உங்க
திதி
ஏய் போடா, ரொம்ப வாங்காத. அம்மா திருச்சி திதி சம்காரம்.
சம்காரம்.
ஆ என்னம்மா
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, நாவை அடக்கி திருத்தமாக பேச வேண்டும்.
திருத்தி பேசினாலும் அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பட்டுன்னு பேச முடியாது என்னால.
ஏமா
அப்படிதாண்டி அம்மா எனக்கு டங் ஸ்லிப் ஆயிடுச்சு.
ஏமா ஏமா அவன் பேசுவான்.
யார் ஆயிடுச்சுன்னா நீ அந்த மாதிரி குழப்பாத மனுஷன். மனுஷன் தடுமாறுமா? நாம இருக்க பயமே.
சரி, அப்படி இருந்தாலும் நான் எங்க இருக்கிறேன்?
ஆ ஆஹா ஆ எங்க அந்த மண்டபத்துல இருந்து வரா?
சரி, அது போகட்டும். நான் சேது தேசத்தை ஆளும் சிசுபாலன் எனது அம்மா. நான் சேது தேசத்தை ஆளும் சிசுபாலன் எனது அம்மா. மாது என்னை மணக்க மனதில் நினைத்திருக்க, மனதில் நினைத்திருக்க மாறாத புகழ் ராதா ரமணனை, மாறாத புகழ் ராதா ரமணனை, மாறாத புகழ் ராதா ரமணனை மாறாதே.
இது இதுமா நீ என்ன ஊரு? ஆ
என்னுடைய பிறந்த ஊர் என்ன தெரியுமா?
ஆ
விதர்ப்ப தேசம்.
விதர்ப்ப தேசம்.
ஆமாண்டி அம்மா.
விதர்ப்ப தேசம் தாழ்மொழியில உங்க அப்பா பேரு?
அவர் பேர் தான் பீஷ்மராஜன்.
பீஷ்மராஜன்.
ஆமாண்டி அம்மா.
உன் ஓத்தா பேரு?
ஏய்,
உங்க உங்க அம்மா பேரு? என்னடா ஏன்டா ஊர்ல மாட்டி அவங்க வேற கூட்டு பார்க்கறாங்க என்னடா? உங்க அம்மா பேருமா?
எங்க அம்மா பேரா புஷ்ப பாஞ்சாலி.
ஆ உங்க அம்மா பேர் சத்தியமா புஷ்ப பாஞ்சாலியா?
எங்க அம்மா பேர் புஷ்ப பாஞ்சாலி தாண்டி.
புஷ்ப பாஞ்சாலி. ஆ நீங்க எத்தனை பேரு?
நாங்க மொத்தம் அஞ்சு பேரு.
போய் தான் போடாதம்மா. மூணு பேர் தான், ஒரு பொண்ணு ரெண்டு பொண்ணு. அதை ஒரு நாள் வந்தா எங்கேயுமே கூட போட்டாங்க. என் காணாம காணாங்க.
சரி, அம்மா வந்தனா அம்மா கதையை கேட்காத, நீ தான் ஊரார் கதையெல்லாம் கேட்கிற.
அட நீ சொன்னே தானே. சரி அஞ்சு பேரா நீயா?
நாங்க ஐவர் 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 ஐவர்.
சரி எத்தனை? ஐயோ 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 ஐயோ. சரி எத்தனை ஆணு எத்தனை பொண்ணு?
நாலு ஆண் ஒரு பொண்ணு.
நாலு ஆணு. நீ ஒரே ஒரு லேடிஸ்.
வீட்டுக்கு நானு செல்லக்குட்டி செல்லக்குட்டி செல்லக்குட்டி.
நான் என் வீட்டுக்கு நானு காலை குட்டிடி என் காலை குட்டிடி என் காலை குட்டிடி. சரி நீங்க நாலு ஆணு ஒரு பொண்ணா?
ஆமா ஆமா ஆமா.
உங்க அண்ணன் உங்க அண்ணன் நாலு பேரு. ஆசைக்கு ஒரே பொண்ணு.
எங்க அண்ணன் பேர் சொல்லணுமா வேணாமா?
நீ நான் சொன்னேன்னு சொல்லு சொல்லலாம். சொன்னா தானே தெரியும். ஒரு ஒரு நாளைக்கு படிக்க படியா ஏறணும், அப்பதான் சம்பளமும் ஏறும்.
எங்க அண்ணன் பேரு ருக்மிதரன், ருக்மி பாஷா, ருக்மி நேத்ரன், ருக்மி மாங்கன்.
ஆ ருக்மிதரன், ருக்மி பாஷா, நேத்திரன், ருக்மணி மாங்கனியா?
ருக்மி மாங்கன்.
ஆ ருக்மாங்கதன்.
ஆ ருக்மாங்கன்.
நீ உன் பேரு?
என் பேர் தாண்டி சொல்லணுமா?
ஐயோ உனக்கு ஐயோ என்ன சொல்லணுமா சொல்லணுமா?
சொல்லணுமா? சொல்லணுமா?
என்னடி பழுப்ப? ஆ சொல்லணுமா? நான் சொல்லணுமா?
நீ இந்த மாதிரி பண்ண
சொல்லணுமா?
பாரு, நீ இந்த மாதிரி பண்ணனா வச்சுக்க, ஒன்னு எடுத்து வாங்கிட்டு வந்து ஒண்ணுதான் யாருக்காரு பாரு, நெருவா பல்லு
ஆ ஒண்ணுதான் ஒன்னு எடுத்து ஒன்னு எடுத்து என்கிட்ட கொடு, ஒன்னு எடுத்து தானக்காரன் கொடு. அவன் வச்சுக்கிறான்.
அதான் அவருக்கு
அவன்
யார் சாலக்காரனா யாரா?
இதான் எடுத்து கொடுக்குற பொருள் இது. அதை அடுத்து கொடுத்தாலும் அவன் கொடுக்குறேன்.
சரி, அது போகட்டும்.
ஆஹா ருக்மணி
எனது பெயர் தாண்டி ருக்மணி என்று அழைக்க முடியான.
இல்ல ரூணாவளி. ஆமா ரூணாவளி.
நாங்க எல்லாம் ரூவா இருந்தாலும் என்னைய கண்ண என்னை எப்படி தெரியுமா கூப்பிடுவாங்க?
ஆ ஆ ருக்கு.
ஏ ருக்கு, ஏ ருக்குமா, ஏ மணிக்குட்டி.
ஆ இந்த குட்டி என்ன குட்டியா போடு.
அந்த குட்டியை வச்சுட்டு போற ஒரு சந்தையில அந்த ஆ
என்ன கோட்டையில விளையாடுமா? எப்படியா போன நம்ம சந்தையில வச்சு திருத்த திருத்தாடுறாரு. ஏன் ஆட்டு குடியாது? சரி சரி நீ யாரு நினைச்சு இந்த மனசுல பகவானையும் வணங்கணும்.
அப்படி கிடையாது, நான் தான் எல்லாத்தையும் சொல்லுவேன், நீ சொல்லக்கூடாது.
ஆ சரி சொல்லு சொல்லு. சரி சரி மணி சொல்லு சொல்லு. ஆ ஆ ஆ ஆ அட என்ன சொல்லுமா.
அப்படி இருந்தாலும் நான் யார மனதில் வச்சிருந்தேன் தெரியுமா? சொல்லட்டுமா? சத்தியலோகத்தில் இருந்தாலும் சத்தியலோகம் வைகுந்தம் கைலாயம் வைகுந்தத்தை ஆண்டு வரும்படியான பார்க்கடல் நந்தனாக மகாவிஷ்ணு ஸ்ரீமன் எம்பெருமான் நாராயணமூர்த்தியை மனதில் நினைத்து.
ஆ ஆ ஆமா ஆஹா ஆமா. எப்ப என்னடா மனநிலையா அவரை மன மனத்தான் அவர் தான் மணக்கணும் அப்படின்னு உன் பேர்ல மனக்கோட்டை.
ஆமாண்டி அம்மா. ஆ
ஆனா உங்க மாமா
எங்க மாமா என் மேல உயிரே வச்சிருந்தாரு.
என்ன ஊரு?
அவரு தாண்டி சேது தேசம்.
சேது தேசம் சிதுபுரம்.
ஆமா
உன்னை மணக்கணும்னு உங்களை பரியம் போட்டு போட்டான் அந்த ஆளு.
ஆமா, பரியம் போட்டு போனாலும் நம்ம யாருக்கு பிடிக்கிறோமோ அவங்கள மனசுக்கு பிடிச்சவங்கள.
ஆ ஆ ஆமா. இப்போ என் பாப்பா கூட மேட்டாமா அஞ்சுல போகணும்டா.
ஆ ஆ
அதே போய் பரியம் போட்டு என் மாமா அவனுக்கே கொடுத்துட்டு இப்போ அவன் இல்லை வேலை இருக்கான்டா.
ஆ ஆ என்ன வேலை?
பயங்கரமான சம்பளம், நல்ல சம்பளம்.
என்ன என்ன வேலைன்னு கேக்குறான்.
இந்த நம்ம என்ன ஏரியாவில் பெரிய ஏரியாவில்டா அதிகமான வேலைதானா?
ஆ ஆ என்ன வேலை? என்ன வேலை?
பணம் கட்டாத வாங்கின வேலை, அதோட பெரிய வேலைதானா?
என்ன வாத்தியாரா? போலீஸ்காரரா?
அதெல்லாம் என்ன சம்பளம்? பெரிய வேலைதானா?
ஆ அப்ப என்னதான் வேலை?
பெரிய ஏரியாவில் வந்து பாட்டில் பொறுக்கிறோம். பாட்டில் பொறுக்கி இதுல இருக்கிறதுல அதுல இருக்கிறதுல வடிகட்டிய
எவ்வளோ இருக்கும்? இந்த இந்த பணம் கட்டாத வாங்குற வேலை பாட்டு போடுவீங்களா?
என்னடா அந்த எம்ப்ளாயி எங்க உங்க வாத்தியார் இதெல்லாம் பெரிய, இதோட பெரிய வேலைடா.
ஆ ஆ ஆ ஆமா
பாண்டிச்சேரி முள்ளுவாடில போய் படுத்துக்க, அப்படியே ஒரு குவார்டர் குடிக்கிறவன் வாங்கி ரவன் சாப்பிட்டு படுத்துப்பான்.
ஆமா.
பேப்பர் பொறுக்கிறவன் அந்த பாட்டில் பொறுக்கிறவன போது டமால் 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 எடுத்து விடுவான்.
ஆ
எடுத்து ஊற்றி இவன் குடிச்சிட்டு அதுல விற்கிற என்ன என்ன சம்பளம் தெரியுமா?
ஆ சம்பளம் என்ன?
பரிய மாத்தணும் அவனுக்கு.
ஆ
மாத்தின உடனே அந்த வக்கால ஒரு என்ன செஞ்சான்னு சொல்லி என் பாப்பா பட்டினு இருந்தது. எவ்வளோதான் காசுன்னு எனக்கு தெரியாது.
ஆ
இது ஆஹ் உடனே அவன் ஊர்ல பனி முட்டாய் வந்தான் பாரு,
யார் உன் பாப்பா? ஆ,
ஆமா.
இவனை காசு இருந்திருக்கான் அந்த வடை.
ஆ ஆ
உடனே இவன் ஏத்துன்னு போட்டா
அந்த தேவடியா?
யார் அந்த தேவடியா?
தேவடியா கூட மூஞ்ச குழப்பம் உட்கார. பாட்டில் போறனா போறான் போறான் எதை போறான் போய் பார்த்தா வேலையில பிரிஞ்சேரியாவுக்கு போறான் போறான்னு பார்த்தா போகும்போது பேண்ட் சட்டோட போவான்.
ஆ வாமா
அங்க போய் கைட்டி வச்சுட்டு பெட்டி சாக்கு வெள்ளை சாக்கு தூக்கி தோல் மேல போட்டு பொறுக்கிறான். ஆனா நம்ம பாப்பா பஞ்சு முட்டாய் எடுத்து போனோடனே பரவாயில்ல,
எப்பா பரவாயில்ல.
தம்பி
இந்த தேவடியா போனக்கு ஏன் பொண்ணை கொடுத்தோம் அப்படின்னு அந்த மாதிரி கதையா இருக்குது கதை.
ஆ
தம்பி,
ஆமா ஆமா.
ம் அவன் போனா போறான்.
உன் மச்சான் எப்படி போவான்? சாக்கு எடுத்துக்கிறேன்.
சரி, அது பாட்டு இருந்தாலும் அம்மா எப்படி வருவேன்?
ஆ ஆ
நான் குங்கும கலாபம் பாடை கம வென்று மங்கள செடியர் வந்து பேச நான் குங்கும கலாபம் வாடை கம கம வென்று மங்கையர் செழியர் வந்து பேச மங்கையர் செழியர் வந்து கச்சதம் பெருகிய உச்சிதமாதி கச்சதம் பெருகிய உச்சிதமாதி கச்சதம் பெருகிய உச்சிதமாதி சமாக.
நான் ஏன் இப்படி பண்ணேன் தெரியுமா?
ஆ ஆமா, நான் நான் பண்ண முடியாதுமா.
நீ சும்மாவே நின்ன, அதனாலதான் உனக்கு வேலை கொடுத்தேன். ஆ ஏன்?
பத்து மணி வர, பத்து மணிக்கு வரேன்.
ஆ
காலையில ஆறு விட்டு ஆறு ஏழரை மணி வரைக்கும் நான் பண்ணணும் விடிய விடிய.
ஆமா,
உங்ககிட்டயே பண்ணியிருந்தா எனக்கு உடம்பு விலை வரத்து போடும்.
நான் எல்லாருமே இல்ல, நான் எப்பேற்பட்ட நாட்டுடைய அரசி ராணி தெரியும்ல?
நான் என்ன ஐயோ ஐயா, ராணிக்கு நான் இருந்து வேலை செஞ்சாதான் அந்த ராணிலாம் தெரியும் இல்லையா?
சரி, அது போட்டு விடு.
ஆ ஆஹா ஆமாம்மா ஆமா.
அப்படி இருந்தாலும் மன்னவரை பார்க்கணும், பார்க்கணும் இல்லையா? இவ்வளோ அவருக்கு எத்தனை மனைவிமார்கள் தெரியுமா?
முப்பதாயிரத்தி ஒரு நூத்தி எட்டு மனைவியா?
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் தான் சொல்லுவேன்.
ஆ ஐயோ நான் தான் சொல்லுவேன், நீனே சொல்லுமா.
முப்பதாயிரத்தி நூத்தி நான்கு மனைவிமார்கள்.
ஆ
அது இல்லாம பனிரெண்டாயிரம் கோபால பெண்கள், எட்டு பட்ட ஸ்திரீகள்.
கோபால மாதர்கள். ஏன் அதெல்லாம் மல்லிகை கடமா?
ஏன் அது போகட்டும், எட்டு பட்ட ஸ்திரீகள்.
பட்ட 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 மாதர்கள்.
அப்படி இருந்தாலும் மார்பிலே குடியிருக்கும் மகாலட்சுமி, இவர்கள் இருந்தாலும் பாமா ருக்மணி.
ஆ ஆ மகாலட்சுமி. ஆமா ராதா.
அதிலே ஆசை மனைவி, அருமை மனைவி, பாச மனைவி.
ஆ
நான் யார்? நான் தாண்டி ருக்கு.
ஆமா, நீ தான் ருக்கு.
அப்படி இருந்தாலும் என் மன்னவர் இந்த மங்கையால் அறிய வேண்டி உன்னிடம் பணிகள் புகு உத்தமீதோ வந்தார்.
அவரு கோவம் வந்தா அவர் பக்கத்துல போய் நீ முக்கு.
கணவரை பார்க்க வேண்டும்.
ஆமா.
என்
இதோ என் நாட்டு முன்னாடி வழங்கப்படியான கல்லைமேடு கிராமத்தில் வாசம் முடியான.
ஆ ஆ
ஆனால் ராயனுடைய பிள்ளை பெருமாள் ஐயா அவர்களால் இதோ ஆண்டிக்குழி சேர்ந்த அருமை பிள்ளைக்காக கொடுக்கப்பட்ட ரூபா ஐம்பது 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 லட்சமா பாவித்து அவர் குடும்பத்திலே நீண்ட நிறைய செல்வங்களும் கொடுக்க.
ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆஹா பாவித்து ஆ ஆ ஆஹா
இதோ ஆண்டிக்குழி கிராமத்தில் வாசம் வந்திருக்கிறார்.
படியான
சரி, ஐயப்பன் ஐயா அவர்களால் கொடுக்கப்பட்ட ரூபா நூறு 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 லட்சமா பாவித்து அவர் குடும்பத்திலே நீண்ட ஆயுளும் நெடிய செல்வங்களும் கொடுக்க முடியாத இது அப்பனத்தை கொடுக்குறோம்.
ஆ ஆ பாவித்து ஆ ஆஹா
அப்படி இருந்தாலும் சாமி
ஆ வணங்க.
ஏன் என்ன கொடுக்குறான்? நீ வச்சு
பையில சாமிக்கு சபைக்கும்
ஆ பையில என்ன இது உள்ள வையா கிடக்கு. இப்பதான் டைலர்லாம் வச்சுட்டாங்க, நீங்க தான் வைங்க.
சரி, அது போகட்டும்.
ஆ வைக்கிறான் பாரு. இந்த மாதிரி வச்சுதான் ஒரு கேள்வி கிட்ட உலகம் நான் பண்ணி விட்டேன்.
ஏய், அந்த பாவம் நமக்கு கூடாது. என்னைக்கா இருந்தாலும் அவனோட அவனுக்கு வந்தது அவனோட போகணும், எனக்கு வந்தது என்னோட போகணும்.
ஆ தனிமை பண்ணுவோம். சரி சரி, நீ நீ போய் உட்கார மாட்டேன்.
என் மகன்
சாமிக்கு சபைக்கு
இது அவன்கிட்ட கொடுத்தேன், அது அது அவன்கிட்ட கொடுத்தனா அது ஒரு பாவமா போடும்.
வேணாம் வேணாம், ஏன்டா வைக்கிறான் எடுக்கிறான் நோண்டிக்கிறான். அவன் வீட்டுக்காரன் எதையும் கண்டுக்க மாட்டான். அவன் வேலை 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 வேலை. சரி விடு.
ஏண்டா தம்பி பாலு, இது என்ன பொருள் காட்சியா இது?
ஏன்மா பொருள் கடி வைக்கணும் கண்மேட்டி கேட்டானே அவன் வைக்கிறான், நான் என்ன நான் நிற்கிறேன், அவன் வைக்கிறான்.
வரான் வைக்கிறான் எடுக்கிறான் போறான் வரான் வைக்கிறான்.
ஏன் எடுக்க உன் வீட்டுக்காரன் அவன் உட்காந்து நான் வர வந்தேன்.
நீ என்னுடைய வேலைக்காரன்.
உன் வீட்டுக்காரர் அவரு இதோ உட்காந்துக்கார
யாரு? ஆ அவருதாண்டி அம்மா எவ்வளவு அழகா இருக்கிறாரு பத்தியா?
என்ன கேட்குற பெரிய ஹாஸ்பிட்டல் டிஸ்சார்ஜ் பண்ணி வந்த மாதிரி உட்காந்து அவன் வச்சுட்டு வச்சுட்டு எடுத்து போறான், வைக்கிறான் எடுக்கிறான். சரி சரி. ஆ ம் வணக்கம்.
அப்படி இருந்தாலும் சாமிக்கு சபைக்கு வந்தனும். என் குருவாக இருக்கக்கூடியான கள்ளவிடை சேர்ந்த நாடக நாடக ஆசிரியர் ஆறுமுக ஐயா,
ஆ ஆஹா நாடமக்காரரா? களிமண் நாடமக்காரர் இருக்கிறாங்க.
நாடக நாடக ஆசிரியர் ஐயா ஆறுமுக அவருடைய பாதத்திற்கும், இதே கம்பெனியிலே வேகக்கொள்ளை சின்னத்துறை நாடக ஆசிரியர் அவர் பாதத்திற்கும் மற்றும் அனைத்து நாடக ஆசிரியர் உமக்கும் அடியேன் வந்தனம்.
ஆஹா ஆ ம் ஆஹா ஆ ஆ வணக்கம்.
இருந்தாலும் வணங்க முடியாத தெய்வத்தை வணங்கு.
ஆ ஆ
தேவநாதா உன்னை விட ஆத்தாடி மகமாரி, ஆத்தாடி மகமாரி, அடியார்க்கு உபகாரி, கடைக்கண் பார்த்தாலே போதும் அம்மா மகமாரி, பறந்தோடும் வினைகள் யாவும் உருமாறி.
அத்தா உன் கோவிலிலே அலங்கார வாசலிலே எத்த வந்த அம்மா விளக்கு எங்கள் கோரிய நீ விளக்கு அது மகாரி எங்க மகமாரி வாழ்வ காக்கும் மாரியம்மாவே.
ஆழமுண்ட திரு நீலகண்டனிடம் பாகம் பிடித்தவளே, ஆழமுண்ட திரு நீலகண்டனிடம் பாகம் பிடித்தவளே, வல்லால கண்டனிடம் தேவினி சாசனி ஆவி குடித்தவளே, வேலன் கொண்ட பகை தீர கையிலே வேலை கொடுத்தவளே, வேலன் கொண்ட பகை தீர கையிலே வேலை கொடுத்தவளே, பாலம் தந்து உன்னை பாடி ஆடி தொட வருவாய் வரமே தருவாய் உமையே.
ஆத்தாடி மகமாரி அருளோட்டு உபகாரி கண் பார்த்தாலே போதுமம்மா மகமாரி பாவமெல்லாம் பறந்தோடும் உருமாறி.
வான்புகழ் தேவர் போற்றும் அந்த காசி விசாலாட்சி, வான்புகழ் தேவர் போற்றும் அந்த காசி விசாலாட்சி, திருநான்மறை போற்றிடும் மாமரத்தில் தவ செய்திடும் காமாட்சி, நான் மாடக்கூடலாம் தென்மதுரைதனை ஆண்டிடும் மீனாட்சி, நான் மாடக்கூடலாம் தென்மதுரைதனை ஆண்டிடும் மீனாட்சி, இந்த நானிலம் போற்றிடும் மேல் மருவத்தூரில் நடக்குதம்மா தினம் தினமும் உன்னாட்சி.
ஆத்தாடி மகமாரி அருளோட்டு உபகாரி நீ கண் பார்த்தாலே போதுமாமா மகமாரி, பாவமெல்லாம் பறந்தோடும் குருமாரி.
பூத்த பூமிதனை காத்து நிற்கும் உனக்கு ஆயிரம் நேத்திரமே. பூத்த பூமிதனை காத்து நிற்கும் உனக்கு ஆயிரம் நேத்திரமே. பார்த்து பாதம் பணிந்தேத்தும் என் மனம் பாடிடும் தோத்திரமே. கூத்து ஆடு சிவகாமிக்கு அறுபத்து நான்கு நேத்திரமே. கூத்து ஆடு சிவகாமிக்கு அறுபத்து நான்கு நேத்திரமே. குறை தீர்த்து மாந்தர்களை காத்து ஆதரித்து திருவே திருமறை முடிவே வரமருள்.
ஆத்தா ஒரு கோவிலிலே அலங்கார வாசலிலே ஏத்த வந்தோமா விளக்கு, எங்கள் குறைய நீ விளக்கு. சுபகாரி எங்க மகமாரி எங்கள் வாழ்வ காக்கும் மாரியம்மாவே.
அஞ்செழுத்தை தினம் நெஞ்சில் வைத்து என்னை ஆளும் தயாபரியே. அஞ்செழுத்தை தினம் நெஞ்சில் வைத்து என்னை ஆளும் தயாபரியே. உன்னை செஞ்சிலம் பிணிசை கொஞ்ச கொஞ்ச நடமாடும் பராபரியே. பஞ்ச பாண்டவர்கள் பாரியான போது அதிமாயன் சகோதரியே. பஞ்ச பாண்டவர்கள் பாரியான போது அதிமாயன் சகோதரியே. புகழ் கொஞ்சி குப்பமல தங்கராஜன் மனம் நினைவே நினைவில் உதித்திடும் மாறி ஆத்தாடி மகமாரி அடியார்க்கு உபகாரி. இருந்தாலும் சாமிக்கு சபைக்கு வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம்.
மன்னவரை பார்க்க வேண்டாம், அம்மா வந்திருக்க
ஆமா வியாபாரம் ஏங்க ஐயா சாமியா?
யாரப்பா?
ஐயா சாமியா வந்து ருக்மணி அண்ணே வந்துருக்காரு.
மறுபடி உத்தரவு.
அண்ணியா பட்டுன்னு பார்த்து சொல்லிட்டு வா, எனக்கு அவ பால் கொடுக்குது இல்லையா? உயிரில் இருக்கிற பால்ரா, போமா போமா, நீ போய் பாரு போ. உன் பேச விட மாட்டேன் போ.
ஓ மன்னா, பச்சை வண்ண பரந்தாமனே, பரந்தாமனே.
பெண்ணே ருக்மணி.
ஓ மன்னவா, கண்ணா கலமுகில் வண்ணா கோவிந்தா, உங்கள் மனையாருக்குரியான ருக்மணி பாதம் வந்தார்.
உண்மைதான். கண்ணே ருக்மணி, கரங்குவிந்த நாயகியே கமல மோக வசிகரியம். கரங்குவிந்த நாயகியே கமல மோக வசிகரியம். பரம்பொருளின் அருள் நிறைந்த பத்தினிய துதித்து பாடி. கண்ணே, பகவானுடைய பாதத்தை ஓடி வந்து வந்தன வழிபாடுகள் செய்தது எப்படி நீ வாழ வேண்டும் தெரியுமா?
அப்படியே நீங்க
பல காலம் நலமாகவே, பல காலம் நலமாகவே, பல காலம் நலமாகவே குலமாகவே.
ஏன்னா
அம்மா, உங்க வீட்டுக்காரர் அவரு?
ஆமாண்டி அம்மா, ஆமா.
எங்க அவ அவன் நினைக்கிற வேலை பண்ணி
பாத்து கடுங்கனியா? சரி சரி போ போ.
ஏய்,
ஆ, அண்ணா.
நான் ஒரு ஆள் இருக்கு
அண்ணி, இது இது எப்படி போனியா?
என்னது
இந்த வருஷத்துல இருந்து செட்டப்பா, போன வருஷத்துல இருந்தா?
உனக்கு என்ன உனக்கு என்ன குறை?
நானும் ஆடை மேய்க்கிறேன், மாடை மேய்க்கிறேன், புல்லு வைக்கிறேன், தண்ணி காட்டுறேன், தவிடு போடுறேன்.
சரி, என்ன பண்ற?
உன் மனைவி இருக்க ஏதாச்சும் ஒரு தப்ப சாமான் அந்த மாதிரி நீ
அறிவில்லாதவனே, அது அஞ்சு பொட்டாட வாழ இருந்து விட்டுருக்க, தெரிஞ்ச உனக்கு?
அஞ்சு ஆடை போட்டா அதை வாழை ஆட்டு விட்டினா நான் அதை வந்து மேய்ச்சினா அதை பாட்டு
ஆமா, போய் சேர் போ.
சரி சரிப்பா.
சாயந்தரம் ஆச்சுன்னா
ஆ.
அண்ணனுக்கு தெரியாம
அம்மா, பகவானுடைய பாதமே கதி என்று சேவித்தாய். இன்று போல் என்றும் உறவிலாது வாழும்படி பகவானுடைய ஆசையை நிலைத்திருக்க எழுந்திரு.
அப்படியே அழைத்ததோர் செய்தி என்னவோ எனது நாதா, அதை நான் அறிய ஓதுவீரோ. நீர் அழைத்த செய்தி என்னவோ எனது நாதா, அதை நான் அறிய ஓதுவீரோ. நான் அறிய ஓதுவீரோ.
எப்படி
ஏனோ என்னை அழைத்தீர் நானே அறியும்படி, நீர் ஏனோ என்னை அழைத்தீர் நானே அறியும்படி, நானே அறியும்படி. ஐயா ஏது காரணம் ஓதும்படி, ஏது காரணம் ஓதும் அறிந்தீர, ஏது காரணம் ஓதும் அறிந்தீர, மாது காரணம் நானே அறியும்படி.
எப்படி
இவ்வளவு நாள் இல்லாமல் இன்றைய தினம் என்னை அழைத்தீர்கள் அல்லவா, ஏன் மன்னாவா?
உண்மைதான். ஆமாம் பெண்ணே ருக்மணி,
ஆ.
என்று
அழகாத
மணி,
இந்த உனக்கு வரவேற்பு செய்த காரணம் இருக்கிறது.
ஆ
பாண்டு மக்களை இவர் ராஜாக்களுக்கு சுகவாழ்வு கொடுப்பதற்காக எத்தனையோ நன்மைகளை நான் அவருக்கு செய்திருக்கேன்.
ஆ ஆ ஆ
ஆனால் இன்றைய நாளிலே தங்கை யாகஞ்சேரியானது கண்ணா நாராயணா கோவிந்தா என்று என்னை கூவி அழைத்த வண்ணமாகத்தானே இருந்து கொண்டிருக்கின்றாள்.
ஆ ஆமா, காண வேண்டும், தீர்க்க வேண்டும்.
தங்கையை காண வேண்டும், தங்கையினுடைய துயரத்தை தீர்க்க வேண்டும். அதற்காகவே உன்னிடத்திலே விடைபெற்று போக உன்னை வரவேற்பு செய்தேன்.
ஆ உங்களோட இஷ்டம் போல நான் தான் நான் தான் உத்தமையா கண்டு சொன்னேன் வேதா வேதா
எப்படி?
என்றும் போல் இன்றும் நீங்கள் சொல்வதை தான் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
நல்லது, கிரகத்திலே இரு, சென்று வருகிற ஒரு நொடியில.
அப்படி இருந்தாலும்.
எல்லாத்துக்கும் முன்னாடி ஸ்ரீ மருவூர் கிராமத்தின் குடிகள் அப்படியான அன்புக்குரிய தந்தைக்கு மேலாகிய கிருஷ்ணமூர்த்தி என்பவரால் இது அடியாருக்காக சந்தானம் அளிக்கப்படும் ரூபாய் இருபத்தஞ்சு சுபையும் ஐயா அவர்களுக்கு பாலில் வலிமையும் குபேர சம்பத்தும் மார்க்கெட் ஆசிரம் இருக்கும்படி அப்புறம் பிரார்த்தனை செய்து வணக்கம்.
இருக்கிறான் பாரு. ஆ ஆகிய ஆ ஆஹா ஆ வலிமையா சம்பத்தம் ஆ வணக்கம் வணக்கம்.
வைகுந்தம் வந்திருக்கோம். அண்ணா இருக்கா பாரு.
ஆ, வணக்கம்.